Hello viewers, welcome to my channel. Karthigai தீபத்தில் நாளைக்கு இந்த ப்ரமோ ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு, அது என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தீபா வந்து இறந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். ஃபஸ்ட்டு கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டலில் அவங்க அம்மா பக்கத்தில் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ வந்து அவங்க அம்மா ஒன்றும் கண் முழிக்கலேன்னு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க, கையில் மோதிரத்தை வச்சுட்டு தீபா சொன்னதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. இந்த மோதிரம் உங்கள் கூட இருந்தால் என் கூட நீங்களே என் கூட இருந்த மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. லவ் ப்ரப்போஸ் பண்ணது, சவால் விட்டது, லவ் ப்ரப்போஸ் பண்ணப்போ எமோஷ்னல் ஆனதுங்க எல்லாமே நினச்சி பார்க்குறாங்க. நினச்சிட்டு போயிட்டுருக்கையில் ஃபோன் வருது சரவணன் கிட்டேருந்து. சொல்லுங்கள் அப்படிங்காட்டிக்கு வெளியே வந்து தனியாக பேசுகிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, கொஞ்சம் இங்கே வர முடியுமா அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்ன சொன்னால், இல்லை வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு. சரின்ட்டு உங்களுக்கு லொக்கேஷனல் தெரியுங்களா, அங்கே வந்துருங்க அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு கார்த்தி அங்கே போகிறாங்க. ரெண்டு புடவை கொடுத்து, இது யார் புடவை, உங்கள் ஒய்ஃப் புடவை இருக்கான்னு பாருங்கள் இதில் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க.
தீபா தான் பார்த்து சொல்லுங்கன்னா, ஆமாம் இது என் ஒய்ஃப் தீபா இது அப்படிங்கிறப்பாங்க கார்த்தி.
அப்புறம் அந்த ரெட் கலர் புடவை மாதிரி இருக்கு இல்லையா, அதை பாட்டு இதில் தான் என்னோடய ஒய்ஃப் கட்டியிருந்தது, இது தீபா கட்டியிருந்த புடவை தான், என்னாச்சு அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி மலையிலேருந்து விழுந்திருக்காங்க, பாடி கிடைக்கவே இல்லை, சாரி தான் கிடச்சிது, பணம் எடுக்கிறவங்க வந்து இது இதுக்கு மேலே போக முடியல, ஸோ சாரி கார்த்தி, உங்கள் ஒய்ஃப் இறந்துட்டாங்க அப்படின்னு இது நான் வரைக்கும் நாங்கள் வந்து அறிவிச்சிருக்கோம் கிடைக்காத பாடியை, ஸோ சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இன்னொன்று வந்து ரம்யா அது அப்படிங்கிறாங்க. அது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் தீபா ரெண்டு பேர் தான் பூச்சியிலேருந்து விழுந்து இருக்காங்க. ஸோ அந்த பாடி எடுக்கிறவங்க வந்து இது வரைக்கும் போய் சேரீ தான் கிடச்சிது, வேறு எதுவும் சிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்கள் சாரி.
அதோடு இன்னைக்கு ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. ஏன் இது கெஸ்ஸிங் என்னென்னா, தீபாவும் பொழைச்சிருப்பாங்க, ரம்யாவும் பொழைச்சிருப்பாங்க. தீபாவுக்கு வந்து பழசு மறந்துருக்கும், ரம்யா மறுபடியும் முதல்ல இருந்த மாதிரி தான் ஸ்டோரி கொண்டு போவாங்கங்கிறது என்னோடய கெஸ்ஸிங். பட்டு ஹீரோயின் எப்படி இந்த சீரியலுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஒரு வில்லி முக்கியம். இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு ரம்யாவை இறந்துட்டு அப்படிங்கிற பட்சத்துக்கு இன்னொரு புது வில்லி வருவாங்கிறது என்னோடய கெஸ்ஸிங். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.